ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அமெரிக்காவில். அதாவது அதானியர்கள் வந்து இங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில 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 ப்ராஜெக்ட்டுக்காக அங்கே உள்ள அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே. ஸோ இதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க டாப் நியூஸாக போயிட்டு இருக்கு. இதனால் அதானியை கைது செய்வதற்கு ஒரு பிடிவாரண்ட் வந்து அமெரிக்காவுடைய கோர்ட் வந்து போட்டிருக்குது. இதுதான் இந்தியாவுடைய ஷேர் மார்க்கெட்டில் செம்ம அடி நேற்று வாங்கியிருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சில பங்குகள் ஏறி இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனையை அதானி எவ்வாறு சரி செய்ய போகிறாருன்னு நம்ம பொறுமையாக பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இதில் என்னன்னு பார்த்தோம்னா, இதை நம்பி எல்ஐசி, அதுக்கப்புறம் ஆக்சிஸ் பேங்க், பல நிறுவனங்கள் வந்து அதானியோடைய இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நான் சொல்கிறதெல்லாம் பொது நிறுவனங்கள், எல்ஐசிலாம் அவங்க ஷேர்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணனாலேயும் அவங்களும் மிகப்பெரிய இழப்பு வந்தாங்க. ரெண்டு லட்சம் கோடி அதானிக்கு லாஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த இதனால் அந்த அந்த அதானியை நம்பி காசு இன்வெஸ்ட் பண்ண அந்த கம்பெனிகளுக்கும் லாஸ் ஆயிருக்கு. இதை வந்து இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் இதை அரசியல் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு மகாராஷ்டிரா எலெக்ஷன் வர ரிசல்ட் வருது. பிஜேபி தான் ரெண்டுத்துலையும் ஜெயிக்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் இது கருத்து கணிப்பை நம்ப முடியாது, வழக்கம் போல் காங்கிரஸும் சொல்லுது. அந்த அதானி இஷ்யூ இந்த நாள் என்னென்ன விளைவுகள் அவங்க பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ இந்த விஷயத்தை நம்ம வந்து பூர்த்தி நம்ம கவனிச்சிட்டு இருக்கிறோம். அதானியின் இந்த செயல் என்னென்ன தாக்கம் இந்திய பொருளாதார ஏற்ப ஏற்படுத்த போதுன்றதையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா மக்கள்கிட்ட அவங்க வரி பணத்தில் தான் அவங்களுக்கு கடன்களும் தள்ளுபடி ஆகிட்டு இருக்குதுன்ற சில எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஸோ இந்த குற்றச்சாட்டுகள் என்ன மாதிரி ஆக போகுதுன்றது நம்ம பொறுமையாக வந்து பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Muthu Prakash. Bye bye.